தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மீன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மீன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. மீன ராசி பட்டும் படாம தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய கஷ்டங்களை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே ஏதோ அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லடா எனக்கெல்லாம் வாழ்க்கை வந்து ஜம்முன்னு போகுதுங்கிற மாதிரி வெளி தோற்றத்துக்கு வச்சுக்கிட்டு வாழ்க்கையை கஷ்டமா மட்டுமே வாழக்கூடிய உங்களுக்கு இத்தனை நாள் எப்படியோங்க இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல விதத்துல அமைய போகுதுங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன். தலைப்பை பார்த்திருப்பீங்க. மீனராசிக்காரங்களுடைய காலில் விழுந்தாலும் உங்களுக்கு யாரெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தாங்களோ, உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்கோ அவங்க எல்லாமே காலிதாங்க. அவங்கள நீங்க தண்டிக்க மாட்டீங்க. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்களே செத்துருவாங்க. புரியுதுங்களா? அதிர்ஷ்டமும் ஆபத்தும் நிறைந்த மீனராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் ஓகேமா, ஆபத்து நாங்க யாருக்கும் இது வரைக்கும் சின்னதா துரோகம் கூட பண்ணதில்லையே நீங்க சொல்றீங்க, நீங்க கனவுல கூட நினைச்சதில்லைன்னு நான் சொல்றேன். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க போறாங்க. யார் கொடுக்க போறாங்க அப்படின்னா நவ கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நடக்கிறது எல்லாமே நல்லதா தான் நடக்க போகுது. அது உங்களுக்கு அதிர்ஷ்டமா அமைய போகுது. ஆபத்து அப்படின்னா ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இப்படி இல்லாம போயிட்டோம்னா இது நமக்கு வந்துட்டு பாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் ஓகேங்களா? சோ இப்ப தெளிவான விளக்கத்துக்கு போவோம். மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு மீண்டும் சொல்றேங்க, மீண்டும் மீண்டும் சொல்ற, அதிர்ஷ்ட காலம் நல்ல காலம் பொற்காலம்னு சொல்லலாம். மீனராசி அப்படின்னாவே கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படிங்கிறத உணர்ந்து வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஆனா தன்னடக்கத்துக்கு பெயர் போனவங்க. தெரியாததெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அதிகமா தெரிஞ்சிருக்கும், ஆனா தெரியாத மாதிரி இருப்பாங்க. எதுக்கும் அலட்டிக்க மாட்டாங்க. குறிப்பா ரொம்ப வந்து முற்போக்கு சிந்தனை கொண்டவங்க. தன்னை யாராவது வந்து தண்டிச்சிட்டாங்க அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுவோம், அட்லீஸ்ட் நம்ம கோபம் வர மாதிரி செய்யறோம் ஓகேங்களா, செயல்லையோ கோபத்துல பேசிடுவோங்க. ஆனா இவங்க மறப்போம் மன்னிப்போம் தன்னுடைய குறிக்கோளா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சண்டை போடுறவங்களை கூட சந்தோஷப்படுத்துறதுல வந்து மீனராசிக்காரங்களை அடிச்சுக்க முடியாதுங்க. இவ்வளவு ஒரு அழகான உள்ளம் படைத்த மீனராசிக்காரங்க இத்தனை நாளா கஷ்டம் கொடுத்த கடவுளேன்னு சொல்லிட்டு நம்மளே கடவுளுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுக்குவோங்க. ஏன்னா இவங்க நல்லவங்க, இவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். இப்ப மீனராசிக்காரங்க யோசிப்பீங்க, யார் பெத்த பிள்ளையோ எங்களுக்காக பேசுறியம்மா, நீயாவது எங்களை வந்து புரிஞ்சுக்கிறியே, அட்லீஸ்ட் சப்போர்ட் பண்றேனாவது சொல்லுவீங்க சரிங்களா? கண்ணுல தண்ணி தான் வருது, இல்ல ரத்தம் வருது, எவ்வளவோ விஷயத்தை எவ்வளவோ தியாகம் பண்ணி இன்னைக்கு வரைக்குமே வெளியே கூட வர முடியாத அளவுக்கு நாங்க கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். சொந்த பந்தங்கள், கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, பெத்த பிள்ளைகள் வரைக்கும் நிறைய பேர்கிட்ட எங்களுடைய நிலையை புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டோம். பட் பிரயோஜனமே கிடையாது.
இப்ப வரைக்கும் தனிமையில வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆனாலும் எங்களுடைய கடமை தவறாம இருந்துட்டு இருக்கோம். ஒரு நாள் அவங்களுக்கு புரியும், அந்த சமயத்துல நாங்க தண்டிக்க போறதில்ல, இத்தனை நாள் தண்டிக்கல, இனிமேல் நாங்க தண்டிக்க போறதில்ல. இந்த விளக்கு ஏத்தக்கூடிய திரி இருக்கு இல்லைங்களா, அது வெளிச்சத்தை கொடுத்துட்டு தன்னை வந்து எரிச்சுக்கும். அதே மாதிரி தான் இவங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்ப வரைக்கும் பேசுனதை நான் ஒத்துக்கிறேங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வு வரப்போகுது. நீங்க இப்ப சொன்னீங்கல்ல யாரும் புரிஞ்சுக்கலன்னு, அவங்களே அவங்களுடைய தப்பை உணர்ந்துகிட்டு உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்களை ஒதுக்குன சொந்தக்காரங்க எல்லாம் உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு தேவைக்காக வந்து நிற்பாங்க. அதை நீங்க பார்த்து வழிவிட்டதுதான் உங்க வாழ்க்கைங்கிற அளவுக்கு நிறைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா வந்து உட்கார்ந்துருச்சுங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தயக்கம், தடுமாற்றம், பயம் எல்லாமே விட்டு போகுது. குடும்பத்துல உங்களுடைய கை ஓங்க போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்கும், செலவுகள் கட்டுக்குள்ள வரும், விஐபிகளுடைய நட்பு கிடைக்கும், உறவுக்காரங்களுடைய வருகையினால வீடு களை கட்டும், சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வீட்டில் நடக்கும், தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், பிள்ளைகள் குடும்ப சூழலை உணர்ந்து நடந்துப்பாங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணத்தை ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு நடத்துவீங்க. கடன்களை பைசா பாக்கி இல்லாமல் அடைத்து முடிப்பீங்க. வீடு கட்டுவீங்க, புதுசா வீடு கட்டி குடி போவீங்க. நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகும். மகன் மகளுக்கெல்லாம் வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். எதிரும் புதிருமா இருந்த உறவுக்காரங்க எல்லாம் இப்ப அவங்களுடைய தவறை உணர்ந்து உங்ககிட்ட வந்து தப்புதான் மன்னிச்சிருப்பா, நீ வாப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு தேவைக்காக வந்து நிப்பாங்க. வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம் இருக்கு. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. பழைய சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த விலைக்கு வித்து கையில வந்து பணம் வந்து சேரும். அரசாங்கத்தாலையும் அரசியல்வாதிகளாலையும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. மனைவி வழி உறவுக்காரங்க உங்களை மதிப்பாங்க. நவீன ரக வாகனம் வாங்கி வசதிகளை அதிகப்படுத்துவீங்க. நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரும். ஒரு சில விஷயங்கள் எல்லாம் முடிக்க முடியாம தவிச்சிருப்பீங்க. இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டுன்னு முடிச்சிருவீங்க. போராடி போராடி பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் வந்துட்டு இப்ப சர்வ சாதாரணமா முடிச்சு வந்துருங்க. தைரியம் கூடும், எதிர்ப்புகள் அடங்கும். ஓய்வெடுக்க முடியாத ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. மற்றவங்க உதவி செய்யறதுக்கு நீங்க வாக்கு கொடுத்திருப்பீங்க, அதை வந்து காப்பாத்திருவீங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து பணம் பல வகைகள்ல வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள், இளைய சகோதரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபம் மறையுங்க. வசதி செல்வாக்கை எல்லாம் பார்த்துட்டு மற்றவங்க வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. யாருன்னே தெரியாது வந்து பேசுவாங்க. அது நீண்ட நாட்களா உங்களுக்கு இருந்து வந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். தாய் வழி உறவுக்காரர்கள் உங்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போறாங்க. உங்க பிள்ளைகளை வந்து அவங்க விருப்பப்பட்ட படிப்புல சேர்த்து விடுவீங்க. அவங்களுடைய தன்னம்பிக்கை வளரும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நண்பரோடு சேர்ந்து புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஆனா ஒரு விஷயத்துல மீனராசி வந்து எப்பவுமே கவனமா இருக்கணும். யாரையுமே நம்பக்கூடாது. சொந்தக்காரங்க வராங்க, அவங்க இவங்க நமக்கு எதிராக நின்னவங்க எல்லாம் இப்போ வந்து நட்பு பாராட்டுவாங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துலதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம், சரிங்களா? அதே மாதிரி மனக்குழப்பம் நீங்குது. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகுவதனால குலதெய்வ கோயிலை புதுப்பிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வுக்கு போகும். முன்னாடி நான் சொன்ன யாரையுமே நம்பக்கூடாது. அதே மாதிரி யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்தும் மீனராசி போடக்கூடாது, சரிங்களா? எதுலையுமே கவனமா இருக்கணும். தேன் மாதிரி பேசுவாங்க, நீங்க தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம்.
எல்லா மீனராசிக்காரங்களை வளைஞ்சு கொடுத்துறாதீங்க, ஓடிருங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல முக்கிய விஐபிகள், ஆன்மீகவாதிகள், சித்தர்கள் இவங்க எல்லாம் உங்களுக்கு அறிமுகம் கிடைக்குங்க. எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு தொடர்ந்து நல்லது நடக்கும். இருந்தாலும் ஒரு சில கெட்ட விஷயங்கள் உங்களை வந்து அணுகிறதுக்கு வந்து நீங்க திரும்ப வந்து பழைய கஷ்டத்துக்கு கொண்டு போறதுக்கு வேவு பார்ப்பாங்க. உஷாரா இருங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபம் உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கடையை விரிவுபடுத்துவீங்க. பழைய சரக்குகளை வித்து தீர்ப்பீங்க. வங்கிக்கு நீங்க கட்ட வேண்டிய பணம் வந்து இப்ப கட்டி முடிச்சிருவீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் பொறுப்போட நடந்துப்பாங்க. புரோக்கரேஜ், என்டர்பிரைசஸ், செங்கல், பேக்கரி, வாகனம், உதிரி பாகங்கள் இந்த மாதிரி தொழில் இருக்கவங்களுக்கு அதிகமான லாபத்தை எதிர்பார்க்க முடியும். கூட்டு தொழில் இருக்கவங்களுக்கு பங்குதாரர்கள் உங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதன் காரணமா வியாபாரம் பெருகும். உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு வேலை சுமை குறையும். அதிகாரி ஆதரவால பேச்சால நிம்மதி அடைவீங்க. விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். குறிப்பா நீங்க எதிர்பார்த்த மாதிரி புதிய வாய்ப்புகளும் பதவிகளும் அமையும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சக ஊழியர்களும் உங்ககிட்ட வந்து இனிமையா நடந்துப்பாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை பணியிட சூழல் உயருங்க. சிம்பிளா சொல்றேங்க, பண பலம் உயருது. பழைய பிரச்சனைகள் தீருது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் அங்க எழுந்தருளக்கூடிய பிரகதீஸ்வரரை சென்று வணங்கி வர, மேலும் பரிகாரத்திலேயே தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு அவங்களோட படிப்புக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க. இந்த வழிபாட்டையும் இந்த பரிகாரத்தையும் மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிலைச்சு நிற்கும். உங்களுக்கு பலன் கொடுக்கும், நல்லதே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் உங்க மனசுக்கு நிறைவை கொடுத்திருக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கும். பரவாயில்ல, நமக்கு பிடிச்ச மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டம் இறக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. ரெண்டு விஷயம் சொன்ன, என்ன, யாரையும் நம்பக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. குறிப்பா பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், ஒரு குறையும் இல்லைங்க. சரிங்களா? இப்ப நான் வந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில poorattathi நட்சத்திரம் அதிர்ஷ்டம் அதிகரிக்கக்கூடிய நாட்களா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது. பலன்களை சுருக்கமா பேசலாம். வருமானத்துல இருந்த தடைகள் விலகுது. குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சண்டை சச்சரவுகள் எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த நிலைகள் மாறும். பணம் பல வகைகள்ல வந்து சேரும். இதை தொடர்ந்து சனி பகவானோட சஞ்சாரம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இவர் என்ன பண்றாருன்னா நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார். முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாத்துறார். வருமானத்துல தடைகளை விலக்கி வைக்கிறார். குடும்பத்துல நிம்மதியை ஏற்படுத்துறார். உறவுக்காரங்க வகையில உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. தொழில் வியாபாரத்துல ஆதாயம் உண்டு. இவர் மட்டும்தான் இப்படி பண்ணுவாரான்னு பார்த்தாக்கா நாங்களும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு rahu பகவானும் kethu பகவானும் வராங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், தொழில் பாதிப்பு, வருமானத்தில் இருந்த குறை, வீண் அலைச்சல், செயல்களில் இருந்த தடை, பொருளாதார நெருக்கடி, உடல்ல இருந்த சங்கடம், எதிர்பாராத விபத்து, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே மாத்தி கொடுக்குறாங்க. எல்லாத்தையுமே எடுத்தேன்பா, அதாவது நீங்க நடந்து போன பாதையிலிருந்து கள்ளு முள்ளு எல்லாம் எடுத்துட்டு பூவை விரிச்சு வச்ச மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பூ பாதையில நீங்க நடந்து போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி rahu பகவானும் kethu பகவானும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் போக்கி வச்சுட்டாங்க. எல்லாம் நடக்க போகுது. உங்க தொழில் இருந்த தடுமாற்றம், பணியில் இருந்த பிரச்சனை, வீண் அலைச்சல், உங்களுடைய செயல்பாட்டில் இருந்த நெருக்கடி, வீண் பழி ஏத்திருப்பீங்க, செய்யாத குற்றத்திற்கு அபராதம் கட்டியிருப்பீங்க, பொருட்களை இழந்திருப்பீங்க, குடும்பத்துல பிரச்சனை, நோய் தொல்லை, இது எல்லாமே இருந்திருக்கும். இது எல்லாமே மறையுது.
எப்பா எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க, சொல்லும் போது நமக்கே கஷ்டமா இருக்குது. எல்லாமே மறையுதுங்க. அப்படியே உல்டாவா நல்லா இருக்குங்க. rahu kethu உடைய சஞ்சாரம் ஓகேங்களா, sani பகவானுடைய சஞ்சாரம் சூப்பருங்க. அடுத்து guru என்ன பண்றாருன்னா முழுசா இவருக்கு நல்லது மட்டும்தான் பண்ண தெரியும். இவர் என்ன பண்றாரு, இவருடைய பார்வை வந்துட்டு உங்க வாழ்க்கையை வளமா மாத்தி கொடுக்கிறார், நன்மையை அதிகரிக்குதுங்க, வருமானம் உயர்த்தி கொடுக்கிறார், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்கிறார். குறிப்பா இன்னைக்கு உனக்கு நெருக்கடியே இல்லப்பா, நல்லா இருப்பா அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை முழுவதுமே வளம்ங்க. இவரை தந்தது சூரிய பகவானுடைய சஞ்சாரம். அரசாங்க காரியத்துக்கு அரசு பணிகளுக்கும் இவர் தாங்க வந்து நமக்கு தேவை. இவருடைய செல்வாக்கை உயர்த்துறாருங்க. பண வரவில் இருந்த தடைகள் மறையுது. உடல் நிலையில் இருந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாருங்க. தொழில் வியாபாரத்துல லாபத்தை உண்டாக்குறார். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள் சரியாகுது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகுது. லாபத்தை அதிகமாக்குறார். சோ இந்த 4 கிரகங்களுடைய அமைப்பு அற்புதமாய் இருக்குதுங்க. பொது பலன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு முயற்சியில வெற்றிங்க, ஆரோக்கியத்துல முன்னேற்றம், செலவுகள் கட்டுக்குள்ள வருது, குடும்ப பிரச்சனை மறையுது, வரவேண்டிய பணம் கைக்கு வரும், தொழில் வியாபாரம் இதுல எதிர்பார்த்த வருமானம் இருக்கும், மனக்குழப்பங்கள் மறையுது, வீண் செலவுகள் கிடையாதுங்க இனிமேலு. கூட்டு தொழில் இருந்த பிரச்சனைகளும் மறையுது. அடுத்ததா தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில உழைப்பு அதிகரிக்கும், அதற்கேற்ற உயர்வுண்டு, திட்டமிட்டு முயற்சிகளில் லாபம் அதிகமா இருக்கும், விற்பனையில கூடுதல் கவனம் தேவைங்க. ஊழியர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது. எந்த ஒரு தொழில் செய்தாலும் சரிங்க, நம்ம தான் முன்னாடி நின்று பார்க்கணும். அடுத்த பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு அலைச்சல்கள் இருந்துச்சு, வேலை சங்கடங்கள் இருந்துச்சு, இது எல்லாமே மறையுதுங்க. நீங்க எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். அரசு துறையில இருக்கவங்களுக்கு பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலம். இல்ல அப்படின்னாக்கா மேல் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம கவனமா இருந்துட்டோம் அப்படின்னாக்கா மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். சுய தொழில் செய்வங்களுக்கு உங்களுடைய முதலீடுகள் வந்து பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். அலுவலகத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பளு குறையும், வேலையில் இருந்த சங்கடங்கள் மறைந்து எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். சிலருக்கு வந்து படிப்புக்கேற்ற வெளிநாட்டு வேலை கூட அமையுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி படிப்புல கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்கா இந்த பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெற முடியும். வெளிநாட்டுல போயிட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. அரசு தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசு பணி நிச்சயம்ங்க. அடுத்த உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் திடீர் திடீர்னு உடல் சங்கடம் வந்துச்சு, நிறைய மருத்துவ செலவுகள் நான் போயிட்டு இருந்துச்சு இல்லைங்களா? வருமானத்துக்கும் மருத்துவ செலவுக்கும் சம்மந்தமே இல்லாம நிறைய இடத்துல கடன் வாங்கி எல்லாம் மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே இப்ப மாறுதுங்க. இது நாள் வரைக்கும் மறைந்திருந்த நோய்கள் கூட இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ சிகிச்சையால சுத்தமா குணமாகுங்க. விபத்துகள்ல மாட்டிட்டு படுத்த படுக்கையா இருந்தவங்க கூட இப்ப வந்து இந்த காலகட்டத்துல எழுந்து நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவும். ஆரோக்கியம் சீராகும். இருந்தாலும் உடல்நிலையில தொடர்ந்து கவனம் செலுத்துவது சிறப்புங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இல்லை, நிம்மதி இல்லாம எப்பவும் கூச்சல் குழப்பமாவே இருந்துச்சு இல்லைங்களா? அந்த நிலை மாறுது. குடும்பத்துல சந்தோஷம் குடிக்கொள்ளுதுங்க, நிம்மதி உண்டாகுது, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது, தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. ஆடம்பர செலவுகள், வீண் செலவுகள் இது எல்லாமே இப்போ வந்துட்டு இருக்காதுங்க. புதிய நபர்களை மட்டும் வீட்டில் அனுமதிக்க கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய பர்சனல் விஷயத்துல உறவுக்காரங்கள் இருந்தாலும் தலையிடாம பார்த்துக்கோங்க. நீங்களும் மற்றவங்களுடைய விஷயத்துல தலையிடாமல் இருப்பது சிறப்பு. ஏதாவது புதுசா முயற்சி பண்றீங்க அப்படின்னா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது முடிவெடுக்கிறீங்க அப்படின்னாக்கா பலக்கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் முடிவெடுக்கணும், அது நமக்கு நல்லது. அடுத்து பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்தை வணங்கி வர வந்து சூப்பரா இருக்குங்க. உணவு உடை தானம் செய்வதனால நன்மைகள் அதிகமாகும். அடுத்து uthirattathi நட்சத்திரம் முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா இந்த காலகட்டம் முழுக்க எப்படிங்கிறத சுருக்கமா சொல்றேங்க. வீண் செலவு மறையுது, பிரச்சனைகள் மறையுது, பொருளாதாரத்துல உயர்வை அடைய போறீங்க, எதிரிகளுடைய இடையூறு இனி இல்லைங்க, உடல்நிலையோட சங்கடங்கள் மறையுது, உறவுக்காரங்க பகை மாறுது, மனசுல இருந்த சஞ்சலங்கள் மறையுதுங்க, வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த சண்டை சச்சரவு மறையுது, குடும்பத்துல நிம்மதி உண்டாகுது, பிரச்சனைகள் இல்லாத சூழல் உண்டாகுது. குறிப்பா இந்த காலகட்டம் முழுக்கவே சங்கடங்கள் இல்லாத காலகட்டமா இருக்க போகுது. அப்படி பாக்குறப்போ ஃபர்ஸ்ட் சனி பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு விடுதலையை உண்டாக்கி கொடுக்கிறார். வழக்கமா உங்களுடைய முயற்சிகள் எந்தவித தடையும் இல்லாமல் நிறைவேறுங்க. திட்டமிட்டு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் லாபத்தை உண்டாக்கும். பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்துகிறார். உங்களுடைய பணிகள் இந்த நெருக்கடிகளை தீர்த்து வைக்கிறார். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார். நன்மைகள் மட்டுமே தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இருக்குதுங்க. rahu kethu உடைய சஞ்சாரம், சனி பகவானுடைய சஞ்சாரம், இவங்க ரெண்டு பேரும் நாங்களும் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நல்லது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீண் அலைச்சல்கள் குறைச்சு கொடுக்குறாங்க. தொழில பணியில் இருந்த நெருக்கடிகளை மறைய செய்றாங்க. வீண் பழிகள் செய்யாத குற்றத்துக்கெல்லாம் வந்துட்டு பதில் சொல்ல வேண்டிய நிலையை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி அது எல்லாமே கிடையாதுங்க. இவங்க மேல எந்த தப்பும் இல்லைங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பாதுகாத்து நிற்கிறதுனால உங்க மேல யாரும் பழி சுமத்துறாங்களோ அவங்களே வந்து ஒத்துப்பாங்க. அடுத்ததா சங்கடங்கள் பிரச்சனைகள் மறையுது. வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறுது. உடல்நிலை பாதிப்புகள் மறையுது. ஓகேங்களா? நேர்மறையான பலன்களை மட்டுமே இந்த காலகட்டம் முழுக்கவே இவங்க ரெண்டு பேரும் கொடுக்க போறாங்க. அடுத்து குருவுடைய சஞ்சாரம். இவர் முழு சுப கிரகம், உங்க வாழ்க்கையை முன்னேற்றி வைக்கிறார். எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சு தராருங்க. பண வரவை அதிகப்படுத்துறார். குடும்பத்துல சங்கடங்களை விலக்கி வைக்கிறார். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். பொன் பொருள் சேரும். உங்களுடைய பணியில இருந்த நிலையை வந்து உயர்த்தி பிடிக்கிறார். தொழில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வராருங்க. வியாபாரத்துல லாபம் அதிகமா இருக்கும். குறிப்பா எதிர்பாராத அதிர்ஷ்ட பலன்களை ஏற்படுத்துறார். உங்களுடைய செல்வாக்கில் இருந்த சங்கடங்களை மறைய செய்கிறாருங்க. செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். உங்க வளர்ச்சியை பார்த்து உங்களை விட்டுட்டு போனவங்க எல்லாமே இப்ப திரும்ப வந்து உங்ககிட்ட சரணாகதி அடைவாங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம். இவர் என்ன பண்றாருனாக்கா ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுடைய வேலையில் இருந்த பிரச்சனை எல்லாத்தையுமே ஒரு முடிவுக்கு கொண்டு வராருங்க. ஆரோக்கியத்தை சீராக்கி கொடுக்கிறார். தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துறார். எதிர்பார்ப்பை அதிகப்படுத்துறார். வரவு செலவையும் அதிகரிச்சு கொடுக்கிறாருங்க.
பொருளாதார நிலையையும் உயர்த்தி கொடுக்கிறார். வம்பு வழக்குகள் இருந்து உங்களை வந்து விடுவிச்சு கொடுக்கிறாருங்க. தொழில் தொடங்குறதுக்கு எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பணிகள் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருதுங்க. சிலருக்கு பதவி உயர்வு உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? அரசு அனுமதி கிடைக்கும். ஸோ சூரிய பகவானுடைய சஞ்சாரம் சூப்பரா இருக்குங்க. ஸோ சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை தொடர்ந்து பொது பலன்கள்னு பார்த்தோம்னாக்கா செலவுகள் இனி சுப செலவுகளாக இருக்க போகுது. டென்ஷன்கள் குறையும். மேற்படிப்புக்காக வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய நிலையில் இருந்த உங்களுக்கு அனுமதி கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். புதிய நட்புகள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். வீண் பழி, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மறையுது. வியாபாரம் தொழில புதிய முதலீடுகள் செய்வீங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் கவனமா இருக்கணுங்க. முன்பின் தெரியாதவங்களை நம்பி எந்த ஒரு செயல்பாட்டிலையுமே ஈடுபடக்கூடாது. உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. மற்றபடி தொடர்ந்து உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அடுத்து சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். ஆனா நன்மைகள் தொடரும். பங்கு வர்த்தகம், ஸ்பேர் பார்ட்ஸ், நகை வியாபாரம் இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. லாபம் பல மடங்கு கிடைக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, ஒருத்தர் கீழே வேலை செய்றீங்க அப்படின்னாக்கா அது வந்து ஒரு பெட்டி கடையில் நீங்க வேலை பார்த்தா கூட சரிங்க, முதலாளி கீழே வேலை செஞ்சாலும் சரிங்க, ஒரு தொழிற்சாலையிலிருந்து வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அரசு துறையா இருக்கட்டும் தனியார் துறையா இருக்கட்டும், உங்களுடைய வேலை பளு குறையும், உங்களுடைய பொறுப்புகள் கூடும். நீங்க எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உண்டாகும். அரசு துறையில் இருக்கவங்க மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகளுக்கு ஆளாவீங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பணியாளர்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பரா இருக்குதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் வருகுது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல வேலை அமையும். சிலருக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நீண்ட காலமா உங்ககிட்ட ரொம்ப நட்பா இருந்தவங்க இப்போ உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடைய அனுசரணை அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பொன் பொருள் சேரும். புதுசா ஒரு நட்பு வருதுங்க அப்படின்னாக்கா எச்சரிக்கையா இருங்க. ஸோ நட்பு வட்டாரமே இப்போ வந்து உங்களுக்கு வந்து சீர்கெட்டு தான் இருக்கு. உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வந்து அவப்பெயர் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த காலகட்டத்தில் பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டையும், ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்கள் கிட்டையும் பழக்க வழக்கத்துல கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் படிப்புல முழு கவனம் செலுத்துறீங்க. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை உங்களுக்கு வந்து நன்மையை பல மடங்கு கொடுக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கு எல்லாம் வெற்றி உண்டுங்க. ஸோ கல்வி நிலை இந்த வருஷத்துல சூப்பரா இருக்குங்க. அடுத்த உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பரம்பரை நோய், தொற்று நோய் இந்த மாதிரியான சங்கடத்துல இருந்தவங்களுடைய நோய்கள் வந்து எல்லாமே வந்து சரியாகுதுங்க. மருத்துவ சிகிச்சையினால சூப்பரா மாறிடுவீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த எதிர்பாராத சங்கடங்கள் மறையும். நட்புகளால குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், அதுவும் சரியாயிருங்க. மனசுல வந்து இனம் புரியாத சங்கடம், பயம் தோன்றிருக்கும். என்னடா இது குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இப்ப மறைய போகுதுங்க. குடும்பத்திலேயே சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகுது. குடும்பத்துல ஒற்றுமை மேம்பட போகுது. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதே நேரத்துல வரவுக்கேற்ற செலவும் இருக்கிறதுனால பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க.
சேமிப்புகளை அதிகமா கவனம் செலுத்துங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வெளிநாடு தொடர்புகள் அனுகூலமான பலனை கொடுக்கும். வருமானத்திற்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். சரிங்களா? அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்வதனாலையும் வன பத்ரகாளியை வழிபாடு செய்வதனாலையும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்க, சங்கடங்கள் விலகும். அடுத்து revadhi நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம்னே சொல்லாங்க. குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உண்டாகுது. எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேரும். வருமானத்துல இருந்த குறைபாடுகள் நீங்குது. பொன் பொருள் சேரும். கௌரவம் தேடி வருங்க. பெரிய மாற்றங்கள் ஏற்படும். சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னாக்கா முயற்சிகள் லாபமாகும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், தடைபட்டிருந்த வருமானம் இப்ப கிடைக்குங்க. பண வரவு அதிகரிக்கும். புதுசா சொத்து வாங்குவீங்க. புதிய பதவிகள் பொறுப்புகள் வந்து சேரும். rahu kethuவோட சஞ்சாரம் சட்ட ரீதியான உங்களுக்கு சங்கடங்கள் எல்லாமே மறைய செய்யறாங்க. கூட்டு தொழில உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாங்க. மனசுக்கு சந்தோஷத்தையும் நிறைவையும் கொடுக்க போறாங்க. பிரச்சனைகளை உங்களுக்கு இல்லாத நிலையை இவங்க ரெண்டு பேரும் உருவாக்குறாங்க. அடுத்து குருவுடைய சஞ்சாரம் பண வரவு அதிகரிக்குது, சங்கடங்கள் விலகுது, கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க, பொன் பொருள் சேரும், எதிர்ப்புகள் நீங்கும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடம் மற்றும் பதவி உயர்வு உண்டாகும். வியாபாரம் தொழில லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். உடல்நிலை சீராகுது. பிரச்சனைகள் இல்லாத காலகட்டமா இந்த காலகட்டம் முழுக்க இருக்குதுங்க. சூரிய பகவானுடைய சஞ்சாரம் ஆரோக்கியம் சீராகுது. துணிச்சலோடு செயல்படுவீங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. வாழ்க்கை துணை உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. அலுவலகத்துல உங்க பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு, அரசியல்வாதிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். பொது பலனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு சனி பகவான் தான் ஃபர்ஸ்ட் சூப்பரா எல்லாத்தையும் மாத்தி கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டம் முழுக்கவே நன்மைகளை அதிகமா யார் கொடுக்குறாருன்னா சனி பகவான் தான். முயற்சிகள்ல வெற்றி, நெருக்கடிகள் விலகுது, பண வரவுல இருந்த தடைகள் நீங்குது, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீருது, வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான நிலையில நிக்குதுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் அனுகூலமான பலனை கொடுக்கும். தொலைந்து போன பொருட்கள் கூட இப்ப கிடைக்கும். உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில கவனம் செலுத்துவீங்க, தொழில வெற்றி அடைவீங்க, முதலீட்டுல லாபம் அடைவீங்க. சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகளை அனுகூலமான பலனை கொடுக்கும். தொழில் ரீதியா முன்னேற்றம் தாங்க. ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும். அடுத்த பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நன்மைகள் அதிகரிக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். முதலாளிகள் வந்து உங்களுடைய திறமைகளை மதிப்பாங்க. அரசு வேலை செய்யறவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதுரியமா செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மையாகவே நடக்கும். வாழ்க்கை துணை உங்களுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பொன் பொருள் சேரும். இதுவே தனியார் துறையில் இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே சமாளிச்சு வெற்றி அடையக்கூடிய சக்தி இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு இருக்குங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் இல்லாமல் படிப்பதன் காரணமா தொடர்ந்து வெற்றியை பெறுவீங்க.
கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனத்துடன் படிப்பதன் காரணமா தொடர்ந்து வெற்றியை பெறுவீங்க. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க நடப்பதன் காரணமா போட்டித் தேர்வுகளை கூட வெற்றி உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நிலை சீராகுது. உங்களுக்கு இத்தனை நாளா சங்கடத்தை கொடுத்து வந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே மறையுது. இருந்தாலும் இந்த காலகட்டம் முழுவதுமே உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதுசா வீடு கட்டி குடி போவீங்க. தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படுது. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. பிள்ளைகளுடைய செயல்பாடு உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். மேலும் குடும்பத்துல சந்தோஷம் தொடர்ந்து இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சிறப்பான முன்னேற்றத்தை குடும்பத்துல அடைய முடியும். அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருவெண்காடு புதன் பகவானை வழிபாடு செய்ய பிளஸ் பரிகாரமா அன்னதானம் செய்ய. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருவெண்காடு புதன் பகவானை வழிபாடு செய்ய பிளஸ் பரிகாரமா அன்னதானம் செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன் மற்றும் நட்சத்திர பலன் வச்சு பார்க்குறப்ப மீனராசிக்கு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு பொற்காலமா பிறந்திருக்கிறங்கிறத உணர்ந்திருப்பீங்க. வாழ்க்கையும் உங்களுக்கு வளமா மாறப்போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.